சமநிலை கொள்ளாது ஏன் வெளிப்படுத்துகிறாய் பாரபட்சம்?
தாம் தமது ஆணையை கூறுங்கள்.
பீமனுக்கு நீ எத்தகவலும் வழங்கக்கூடாது. துரியனுடைய பலகீனம் பற்றி யாரோடும் விவாதிக்க கூடாது. வாசுதேவா, யுத்தம் இறுதி கட்டத்தை எட்டியது. இம்முறை எனது விருப்பத்தை நிறைவேற்று. ஒரே ஒரு முறை பாண்டவர் வெற்றியின் மார்க்கத்தை தாமாக கண்டறியட்டும். சகுனி ஏன் என்னை இங்கு அனுப்பி வைத்தான் என்றறிவேன். என்னை கொண்டு உனை சிறைப்பிடிக்க அவன் திட்டமிட்டான். ஆனால் அந்த அசடன் ஒன்றை மறந்தான். நான் என்றும் உன்னுடைய சேவகன் அல்லவா? இந்த அவதாரத்தில் நான் உனக்கு தமையனாய் வேடம் தரித்தவன் என்பதை அறியத் தவறினான். வாசுதேவா, யுத்த நியதிகளை உனக்கு எடுத்துரைக்க நான் இங்கு வரவில்லை. நீ ஆற்றிய பணி தவறென்றும் கூறவில்லை. நிகழ்ந்தவை நிகழ்ந்தவையாகட்டும். நான் கூறுவதை கேள். நாளை இந்த மனித வர்க்கமானது உன்னுடைய அருளை பெற்றால் வெற்றியை ஈட்டிவிடலாம் என்று எண்ணினால் மனிதனானவன் வீரத்தை அடியோடு மறந்து விடுவான் அல்லவா? வீரம் அடியோடு அழிந்து விடும். ஆகையால் வாசுதேவ கிருஷ்ணா, முந்தி பிறந்தவன் எனும்